அனைவருக்கும் வணக்கம். நேற்று இந்தியாவின் 78வது விடுதலை நாள். நமது நாடு சுதந்திரம் பெற்று 78 ஆண்டுகள் ஆகியும் வெள்ளையனிடமிருந்து சுதந்திரம் பெற்றுவிட்டோம். ஆனால் கொள்ளையர்களிடமிருந்து இன்னும் சுதந்திரம் பெறவில்லை. கிராம ஊராட்சியில் ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் அடிக்கும் கொள்ளை மிகப்பெரிய கொள்ளை. மேல்நிலை தொட்டி கட்டுவது, பைப் லைன் போடுவது, ஒரு போர் போடுவது மற்றும் சாலை போடுவது, 100 நாள் வேலை திட்டங்களில் கொள்ளை மற்றும் இலவச கழிப்பறைகள் கட்டுவதில் கொள்ளை, வீடு கொடுப்பதில் கொள்ளை, படுகொள்ளை. தற்போது கலைஞர் கனவு இல்லம் கட்டுவதற்காக 10,000 முதல் 50,000 வரை ஏழை எளிய மக்களிடம் லஞ்சம் பெறுகின்றனர். இது மிகப்பெரிய கொள்ளை. இது போன்ற கொள்ளைகள் நாட்டில் ஓயும் வரை விடுதலை இன்னும் பெறவில்லை என்று தான் கூற வேண்டும். நன்றி நண்பர்களே, தோழர்களே.